ஓம் ஸ்ரீராம் ஜெய ராம் ஜெய ஜெய ராம். ஓம் ஸ்ரீராம் ஜெய ராம் ஜெய ஜெய ராம். ஓம் ஸ்ரீராம் ஜெய ராம் ஜெய ஜெய ராம். ஓம் ஸ்ரீராம் ஜெய ராம் ஜெய ஜெய ராம்.
எத்தனையோ போராட்டங்கள் நம்முடைய நம்முடைய புஸ்தகங்கள்லாம் படித்து பாருங்க, முன்னோர்கள் கொடுத்ததுதான். எத்தனையோ போராட்டங்கள் ச நம் சமயத்தை தும்சம் பண்ணுவதற்காக எத்தனையோ போராட்டங்கள், எத்தனையோ எதிரிகள் முளைத்து கொண்டுதான் இருந்தார்கள். ஆனால் ஒருவராலும் முடியாது. எப்பொழுது சனாதனம் அழிக்கப்படுகிறதோ அப்பொழுது உலகம் அழியும். ஏனால் உலகத்திற்கும் சனாதனமும் உலகம் வேறு சனாதனம் வேறு அல்ல. நான் அந்த அந்த கோட்பாடுக்கு பிறகு வர்றேன். குழந்தைகளுக்கு கற்றுக் கொடுக்கணும் குரு பிரம்மா. ஏன்? அவன் யாரு? அவனுக்கு நான்கு முகங்கள் அல்ல, ஆனால் ஒரு முகம் கொண்ட பிரம்மன் அவன். அதனால தான் குரு பிரம்மா. குரு விஷ்ணு, அவருக்கு நான்கு கரங்கள் அல்ல, இரு கரங்கள் கொண்ட மகாவிஷ்ணு. பிரம்மன் படைப்பான், அவன்தான் படைக்கிறதுக்கும் அவன்தான். மகாவிஷ்ணு காக்கிறார், காப்பதும் அவர்தான். குருதேவோ மகேஸ்வர, நெற்றிக்கண் இல்லை அவனுக்கு, முக்கண் இல்லை, இரண்டு கண்கள் உண்டு. ஆனால் இரு கண்கள் கொண்ட ஈசன் அவன் மும்மலங்களை வேற இருக்கிறான். எதை வேற இருக்கிறான்? மும்மலங்களை வேற இருக்கிறான். இதில் ஒன்றை மட்டும் நான் சென்ற முறை வரும்போது ஆணவத்திற்கான விளக்கத்தை தந்தேன். இன்ற மூ இப்பொழுது நான் மாயையில் முடிச்சுட்டு போயிடுவேன். கண்மம் நம்ம பார்வையில் நடக்கும், சரியா? குருதேவோ குருவே பதி, குருதேவோ மகேஸ்வர, குரு சாட்சாத் பரபிரம்மா. சார், பரபிரம்மமும் குரு. அதான் அந்த ஸ்லோகத்தினுடைய விளக்கம். பரபிரம்மம் அவனே பதி. அந்த பரபிரம்மம் நமக்கு எதை கொடுக்குது? பிறவா நிலை. அழகான ஒரு வாசகம் ஐயா எழுதி போட்டிருக்கார். பிறப்பு இறப்பில் இருந்து விடுதலை கொடுக்கக்கூடியது. இது வரணும். மரணமில்லா பெருவாழ்வு, மரணமில்லா பெருவாழ்வு. மரணிக்காம இருக்கிறதா சார் நல்லது. மரணிக்காம இருக்கணும்னா என்ன சார் செய்யணும்? வான் கலந்த வாசகன்னு சொல்றோமே, வான் கலந்த வாசகன் அப்படியே வான்லே கலந்துட்டார். ரமண மகர்ஷி ஜீவன் பிரியும் போது அந்த பேரானந்த ஒளியை சராசரி கண்களும் கண்டு மகிழ்ந்தன. வள்ளலார் போனார், அப்படியே ஜோதியில ஐக்கியமாயிட்டார். எதோட? சரீரத்தோட.
சரீரத்தோட போயிட்டார். அப்பேற்பட்ட நிலை நமக்கு வரணும், நமக்கு வரணும். எப்போ வரும்? எப்போ வரும்? மணிவாசகன் சொன்னது மாதிரி, தந்தது உந்தன்னை கொண்டது எந்தன்னை யார்களோ சதுரர்னா. டேய், உன்னை கொடுத்து நீ என்னை எடுத்துக்கிட்டடா. யார்கிட்ட? சிவபெருமான்கிட்ட போய் மணிவாசகன் சொன்னார், நீ உன்னை கொடுத்து என்னை எடுத்துக்கிட்ட, நானா உன்கிட்ட வந்தேன். உண்மைதானே? திருப்பெருந்துறைக்கு அந்த ஆன்ம லயத்தோடு இருக்கக்கூடிய அந்த ஆன்ம விடுதலைக்காக இயங்கக்கூடிய அந்த ஆன்மாவை தேடி யார் வந்தா? இறைவன் வந்தான் குருந்தமர நிழல். அப்படி வரணும். யாரு வந்திருக்கார்? நாம நினைச்சிட்டு இருக்கோம் நமக்கு ஒரு குரு கிடைச்சிட்டார், குரு கிடைச்சிட்டார், குரு கிடைச்சிட்டார்னு. இல்லை சார், இல்லை சார், நம்மை அவர் தேர்ந்தெடுத்துக்கிறார், நம்மை அவர் தேர்ந்தெடுத்துக்கிறார். எத்தனை கோடி புண்ணியம் செய்தோமோ இப்பேற்பட்ட குரு கிடைப்பதற்கு. சாதாரண விஷயமா? சாதாரண விஷயமா? எப்பேற்பட்ட விஷயத்தை நம்ம கொடுத்துட்டார். நான் ஒன்றை சொல்லி நிறைவு பண்ணுறேன், நேர மின்மை காரணமாக ஒன்றை சொல்லி நிறைவு பண்ணுறேன். நான் சொன்னேன், எத்தனையோ பேர் யுக யுகமாக பகவானோடையே பயணித்து கொண்டு இருக்கிறார்கள். நாமும் எத்தனையோ யுகங்களாக பகவானோடு பயணித்து இருக்கிறோம். அதனால தான் இப்போ அவர் நாமம் சொல்லக்கூடிய பாக்கியம் நமக்கு கிடைச்சிருக்கு. ஆனால் பகவான் புன்னை மர நிழலிலும் தேரடி வீதியிலும் அக்ரஹார கொல்லையில் இருக்கக்கூடிய தே ஆசிரமத்திலும் இருக்கும் பொழுது எத்தனையோ தவசீலர்கள் பக்தர்கள் பகவானோடையே பயணிக்கக்கூடிய பாக்கியம் பெற்றார்கள். நமக்கு கிடைக்கலையே சார், நமக்கு கிடைக்கலையே. இன்னைக்கு ரெண்டு விஷயத்துக்கு ஒரே சொல்யூஷன், அதை மட்டும் ஆனந்த குருகுலத்தில் இந்த ஆண்டு பதிவு செய்கிறேன். பகவானுடைய கட்டளை. இந்த கேள்வியை என்னுடைய நண்பர் ஒருவர் என்கிட்ட கேட்டார். டே, நீலாம் பகவானை போய் பார்த்துருக்க வச்சிருக்க, இன்னைக்கு நீ அவருக்கு நீ எல்லாரும் சேவைலாம் செய்கிறோம், எனக்கு அந்த காட்சி கிடைக்கல பார்த்தியா, எனக்கு என்னன்னாலும் ஒரு படி நான் இதானே. அவன் கேட்ட கேள்வி என் மனதிற்குள் ஒரு உந்துதலை ஏற்படுத்தி கொண்டே இருந்தது. இதுக்கு என்ன பதில் சொல்வது? நாமம் வேறு நாமி வேறு அல்ல, நாமம் சொன்னால் போதும் பகவான், அதெல்லாம் நடக்குது. அவனே பார்த்துருக்கான், அவனே பார்த்துருக்கான். அவனுக்கு சார் எனக்கெல்லாம் கிடைக்காத அவனுக்கு கிடைச்சிருக்கு. கனவுல பகவான் வந்து அவனை பிளஸ் பண்ணி ஆசீர்வாதம் பண்ணி அவனை அப்படியே கோவிட்லாம் பாதிக்கப்பட்டிருக்கும் போது அவன் கிட்டத்தட்ட டெட் எண்டில் இருந்தவனை அழகாக காப்பாற்றி கொடுத்துட்டார். ப பக்கத்தில் உட்கார்ந்து ஹாஸ்பிட்டலில் பெட்டில் பக்கத்தில் உட்கார்ந்து ஒன்றும் செய்யாது அப்படின்னு அப்படி இருந்துச்சு வந்தவன். அதெல்லாம் அவனால் ரியலைஸ் பண்ண முடியுது. ஆனாலும் ஒரு மனக்குறை அவனுக்கு இருந்துச்சு. இதுக்கு என்ன செய்யலாம்? நானும் எத்தனையோ விளக்கங்களை ஆராய்ந்து எனக்கு ஒன்றும் புரியல. நேராக மாதாஜி கிட்ட ஒரு இடம் பேசும்போது ஒரு வாய்ப்பு கிடைச்சது. அம்மாட்ட அந்த சந்தேகத்தை கேட்கும்போது அம்மா சொன்னார்கள், அந்த அன்பு உள்ளம் சொன்னது, எது செஞ்சாலும் பகவானோடே பயணி, எது செய்தாலும் பகவானோடே பயணி. பகவான் ஒரு பிரசாதத்தை நமக்கு கொடுக்கிறார் என்றால் அது வெறும் வாழைப்பழமோ நெல்லிக்காயோ கல்கண்டோ மாலையோ வஸ்திரமோ மட்டுமல்ல, அது நமக்கும் பகவானுக்குமான உறவை மேம்படுத்தக்கூடியது. நமக்கும் பகவானுக்குமான உறவை மேம்படுத்தக்கூடியது. அதில் எத்தனையோ ஆசீர்வாதங்கள் அருளாசிகளை அள்ளி வழங்கி தான் அதை நமக்கு கொடுக்குறார், கொடுத்துருக்கார். இப்போ நமக்கு கிடைக்கலையே சார், அதான கேள்வி. இப்போ அது நமக்கு கிடைக்கல அப்படின்னா அன்பு உள்ளம், அந்த அன்பு அன்னை சொன்னார்கள், இன்னைக்கு காலையில் காத்தால எந்திரிக்கிறியா, படுக்கையில் இருந்து எந்திரிச்சு தண்ணி குடிக்க போறியா, அந்த தண்ணி டம்ளரை எடுத்துக்கோ, ஒரு நாமம் சொல்லு, Yogi Ramsuratkumar Yogi Ramsuratkumar Yogi Ramsuratkumar ஜெயகுரு ராயா, இந்த தண்ணீரை நான் என் குருநாதருக்கு சமர்ப்பணம் செய்கிறேன் அப்படின்னு அவருக்கு சமர்ப்பணம் பண்ணிட்டு அதை அவர் எனக்கு பிரசாதமாக வழங்குகிறார் என்று ஆத்மார்த்தமாக மனசுக்குள்ள நினைச்சி அந்த தண்ணீரை குடிங்க. அது உங்களுக்கு பகவான் கொடுத்த பிரசாதம். காஃபி குடிக்கிறோமா, அதையும் பகவானுக்கு அர்ப்பணம் பண்ணிட்டு குடிங்க. சாப்பிட போகிறோமா, அதையும் பகவானுக்கு அர்ப்பணம் பண்ணிட்டு சாப்பிடுங்க. சமையல் பண்ணுறோமா, அதையும் பகவானுக்கு அர்ப்பணம் பண்ணிட்டு ஒவ்வொரு முறையும் ஒரு முறை, குறைஞ்சது ஒரு முறை பகவான் நாமத்தை சொல்லிட்டு, இது எதை கொடுக்குதான், இது எதை, அதான் பெரிய விஷயம், இது எதை கொடுக்குதான், நாம் அனுதினமும் சிக்குண்டு தவிக்கக்கூடிய நிலையை நமக்கு எதனால் கிட்டுதுன்னா, நாம் மாயையில் சிக்குண்டு தவிக்கிறோம். மாயை வயப்பட்டு தான் இருக்கும். நாம் காண்கின்ற அனைத்தும் மாயை, மாறக்கூடியது மறையக்கூடியது. உண்மைதானே? உண்மை. ஒரு நாள் இருக்கிறது மறுநாள் இருக்கிறது அல்ல. பத்தாண்டுகள் கழித்து ஒரு ஒரு காரியம் ஏண்டா நடந்துச்சுன்னு இருக்கு. இப்படி ஒவ்வொரு விஷயமும் மாயை. அந்த மாயையில் சிக்கி சிக்கி தவிக்கக்கூடிய நமக்கு எப்படி பிறப்பறுக்கக்கூடிய நிலை வரும்? வராது. மாயையில் இருந்து நான் விடுபட்டு மேலோங்கி செல்லணும். அப்போனா தான் நிர்விகல்பம் கிட்டும். அப்படி நிர்விகல்பம் கிட்டணும்னா மாயையிலிருந்து வேற இருக்கணும். அப்படி மாயையிலிருந்து வேற இருக்கணும்னா நாம் அனுபவிக்கின்ற அனைத்தையும் பகவான் பிரசாதமாக அனுபவிக்கும் பொழுது அதை அதில் இருக்கக்கூடிய சுத்த அசுத்த மாயை இரண்டையுமே பகவான் நீக்கி பகவான் பிரசாதமாக நமக்கு கொடுப்பார். இதை இந்த சிறார்களுடைய உள்ளத்துல வளர்த்துருங்க. முடிஞ்சு போச்சு. தண்ணி குடிக்கிறியா, ஒரு நாம சொல்லிட்டு குடி, அதை பகவானுக்கு சமர்ப்பணம் பண்ணிட்டு குடி. சாப்பிட்றியா, படிக்க போறியா, புஸ்தத்தை விரிச்சு ஒரு நாம சொல்லிட்டு இதை பகவானுக்கு நான் சமர்ப்பிக்கிறேன், பகவான் எனக்கு இதை அருள் செல்வத்தை கொடுக்கணும்னு. வகுப்புல பாடம் எடுக்க போறீங்களா, போர்டில் சாப்பிஸை வைக்கிறதுக்கு முன்னாடி நாம சொல்லிட்டு ஆரம்பிங்க. அன்னைக்கு கிளாஸ் எப்படி இருக்கும் பாருங்க. நீங்கள் சொல்கிறத உங்கள் பிள்ளைகளாம் கேட்கும். அது பெரிய விஷயம் இன்னைக்கு. இப்படி ஒவ்வொரு விஷயத்தையும் நின்றாலும் இருந்தாலும் கிடந்தாலும் மென்றாலும் துயின்றாலும் நாம் செய்கின்ற சகல விஷயங்களையும் பகவானுக்கு அர்ப்பணம் செய்துவிட்டு நாம் செய்தோமேயானால் மாயை என்ற இன்னலில் இருந்து அந்த மலங்களிலே மிகவும் மோசமான ம மலமாக இருக்கக்கூடிய அந்த மும்மலத்திலே ஆணவம் கன்மம் மாயையில கன்மத்தை வேற இருக்கக்கூடிய வேலையை அவர் பார்த்துக்கிடுவார். ஆனால் மாயையிலிருந்து விடுபடணும் அப்படின்னா சகலத்தையும் நாம் பகவானுக்கு அர்ப்பணம் செய்துவிட்டு ஆரம்பித்தோமே ஆனால் நாம் பயணிக்கின்ற அனைத்திலும் பகவான் நம்முள்ளே இருந்து நம்முடனே இருந்து நாமாகவே பகவான் நம்மோடே பயணிப்பார் என்பதில் மாற்று கருத்து இல்லை. எனவே அன்பர்களே, இந்த நூற்றி ஆறாவது ஜெயந்தி விழா நமக்கு ஆன்ம லயத்தை கொடுப்பதற்காக பகவான் நமக்கு கொடுத்திருக்கிறார். இந்த ஓராண்டு காலம் நாம் இன்றில் இருந்து அருமையானதொரு வாய்ப்பு ஆனந்த குருகுலத்திற்கு வந்து பகவானுடைய சேவையிலையும் நம்மை ஆட்படுத்தி கொண்டு நாமம் சொன்னாலும் சரி, நீங்கள் இருந்த இடத்தில் இருந்து நாமம் சொன்னாலும் சரி, உங்களுடைய நாமத்தின் எண்ணிக்கை கோடியையும் தாண்டி அடுத்த ஆண்டு நான் இங்கே வரும் பொழுது எந்த ஒரு விஷயத்திற்காக பகவானுடைய கட்டளை இருக்கிறதோ அங்கே நான் வரும் பொழுது இந்த செய்தி என்னுடைய காதில் எட்ட வேண்டும். உங்கள் நீங்கள் எழுதியிருக்கக்கூடிய நாமத்தின் எண்ணிக்கை கோடியை தாண்டி விட்டது என்றும் நீங்கள் உங்களோடு பகவானை கூடவே அழைத்து கொண்டு செல்லும் பொழுது மாயையில் இருந்து மீண்டு மாயையை மாற்றக்கூடிய அந்த மா மன்னனாகிய நம் பகவான் யோகிராம் சுரத்குமார் நமக்கு சகல நலமும் வளமும் சந்தானமும் கீர்த்தியும் புகழும் தீர்க்க ஆயுளும் நீண்ட ஆரோக்கியமும் கொடுத்து கல்வி செல்வம் பொருள் செல்வம் சகலத்தையும் கொடுத்து கிடைத்திருக்க அரிதாக இருக்கக்கூடிய பேரானந்த நிலையாக இருக்கக்கூடிய நிர்விகல்பம் என்ற நிலைக்கு நம்மை தகுதி பெறச் செய்து பரமபதத்தையும் சர்வ நிச்சயமாக அருள்வான் என்று சொல்லி யோகிராம் சுரத்குமார் யோகிராம் சுரத்குமார் யோகிராம் சுரத்குமார் ஜெயகுருராயா என்ற ஒப்பற்ற நாமத்தோடு நாம் நம் வாழ்வில் பயணிப்போம். யோகிராம் சுரத்குமார் மகாராஜுக்கு ஜெய். அன்னை மாதேவகி மாதாஜிக்கு ஜெய். சர்வம் யோகிராம் சுரத்குமாரார்ப்பணமஸ்து.
Yogi Ramsuratkumar Jai Guru Raya.